ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கவுன்சிலிங் செக்மெண்ட்ல பேசியிருக்கோம். இத வந்து திரும்ப திரும்ப நிறைய பேர் கேட்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா, ஆஹ், இது அறவே இல்லாம போகாதா உலகம்? எனி டைம் வந்து பொண்டாட்டியை பாதுகாத்துட்டே இருக்கிறது தான் எங்க வேலையான்னு ஹஸ்பண்ட் கேக்குறாங்க. ஹஸ்பண்டால பாதிக்கப்பட்ட பெண்கள் என்ன கேக்குறாங்க, எனி டைம் கணவனை செக் பண்ணிட்டே இருக்கிறதும், ஆம், அவங்க தப்பு பண்றாங்களான்னு பார்த்துட்டே இருக்கிறதும், இதை தவிர்க்கிறது எப்படிதான் இதை தவிர்க்கிறது, அவங்கள திருத்துறது அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேக்குறாங்க. ஸோ இதுக்கான பதிலும் கஷ்டம்தான், ஆனாலும் என்னால பதில் சொல்ல முடியும். ஒரு ஆண் பெண் இணக்கம் நெருக்கம்ன்றதுதான் உலக பொதுமறை, இதை மாத்தவே முடியாது. அப்படின்ற பட்சத்துலதான் நம்ம நமக்கான திருமணங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த பெரியவங்க வந்து உருவாக்கி வச்சாங்க. ஆனா அதை மீறியும் திருமணத்துக்கு அப்புறம் திருமணம் கடந்த உறவையுமே தவிர்க்க முடியாம போறதுக்கு காரணம் மெயினா இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திருமணம் முதல் திருமணம் நடந்ததுல ஏற்படுகின்ற அதிருப்தி தான். அந்த அதிருப்தி எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அவங்களுடைய கவனிப்பு குறையும் பொழுதுதான். அது வந்து செக்ஷுவல் இன்டிமசியா இருக்கலாம், ஆர் அவங்க மேல கொடுக்கக்கூடிய பாசமா இருக்கலாம், கேரிங்கா இருக்கலாம், அவங்களுக்கான டைமா இருக்கலாம். சோ ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியா வாழும்போது ஜஸ்ட் லைக் that formality ரெஸ்பான்சிபிலிட்டின்னு மட்டும் இல்லாம, உனக்காக நான், எனக்காக நீ, இந்த உலகத்தை விட்டு உன் உயிரும் என் உயிரும் பிரியற வரைக்கும் ஆஹ் வேற எந்த நினைவுகளும், வேற எந்த ஒரு ஆணுக்குடைய நினைவுகளும் ஒரு பெண்ணுக்கு வர முடியாத அளவுக்கு அந்த கணவன் மனைவியை பேம்பர் பண்ணி வச்சிருக்கும் பொழுதும், அதே மாதிரி ஒரு மனை-, மனைவி கணவனை முழுக்க முழுக்க தன்னுடைய அன்பால மூழ்கடித்து அஹ், வேற எந்த ஒரு பெண்ணுடைய நினைவுகளும் வர முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து எல்லா விதங்கள்லயும் திருப்தியாவும் வச்சிருக்கிறது பாசிபிள் அப்படின்னா, இது மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல போய் சிக்கிறதும் இம்பாசிபிளா இருக்கும். சோ இந்த விஷயம் ரெண்டு பேருக்கான அந்த இணக்கமும் நெருக்கமும் ஏதோ ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல குறையிறதும் கம்மியாகிறதும் ஒண்ணு இருக்கு, புரிஞ்சுக்காம போறதும் ஒண்ணு இருக்கு. அறவே ரெண்டு பேருக்குமே வெறுப்புகள் வர துவங்கி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதும் நடக்குது. சோ இது மாதிரி விஷயங்கள் நடக்கிற வரைக்குமே அதுவுமே பாசிபிள் தான். எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்ன்னு ஒரு விஷயம் நடக்கிறதுமே பாசிபிளா தான் இருந்துட்டு இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இதை வந்து ஒரு மேரிட்டல் லைஃப ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு கொண்டு போகாம, அஹ், ஒரு இணக்கமும் நெருக்கமும் உண்மையா இருக்கிறது மாதிரியும் அண்ட் நம்பிக்கையோட இருக்கிறது மாதிரியும் அந்த வாழ்க்கைய முழு முழு முழுமையான ஒரு காதலோடையும் காமத்தோடையும் கொண்டு போகும்பொழுது கண்டிப்பா அது ஒரு பிரிவில்லாத, சந்தேகம் இல்லாத, வேற ஒரு உறவுகள்ல போய் சிக்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல உறவு பாலமா திருமணங்களும் கணவன் மனைவி உறவுகளும் அமையும்.